எனக்கு கன்னியாகுமரியில் உள்ள என்னுடைய நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். குறைந்தது ஒரு 35 தொலைக்காட்சி நிறுவனங்கள் அங்கிருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாருக்கும் வேலை நின்று போச்சு. மீன்பிடி தொழிலாளர்கள் மீன் பிடிக்க போகக்கூடாதுன்ட்டாங்க. கடைகள் அவ்வளவு மூடப்பட்டு விட்டது. நாளை தான் கடைசி கட்ட தேர்தல் நடக்குது 53 தொகுதிகளில். அது வரைக்கும் தேர்தல் விதிகள் வேட்பாளர்களுக்கு பொருந்தும். நாளை வாரணாசியில் போட்டியிடக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள், அவர் இன்றைக்கு தியானம் செய்கிறார்கள் என்ற பெயரில் இந்தியா முழுவதும் ஊடகங்கள் மூலமாக ஒரு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. அதை தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளவில்லை. ஏராளமான புகார்கள் கொடுத்து பார்த்துட்டாங்க. இதுவரை வரலாற்றில் எப்போதும் இல்லாத அளவுக்கு தேர்தல் ஆணையம் தன்னுடைய கடமையிலிருந்து முழுமையாக விலகி நிற்கிறது. IAS அதிகாரிகளாக இருந்து ஓய்வு பெற்ற 102 அதிகாரிகள், அவங்க தேர்தல் அதிகாரிகளாக, தலைமை தேர்தல் அதிகாரியெல்லாம் செயல்பட்டவர்கள். அவங்க குடியரசுத் தலைவருக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் கடிதம் எழுதியிருக்கிறாங்க. நீங்கள் தேர்தலை நியாயமாக நடத்தவில்லை, வாக்குகளை ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக திருட பார்க்கிறீர்கள் என்று நேரடியாக குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகுதான் உச்ச நீதிமன்றத்தில் இந்த ஃபார்ம் 17C கொடுக்க முடியாது கொடுக்க முடியாதுன்னவங்க ராத்திரியோட ராத்திரியா இணையதளத்தில் வெளியிட்டார்கள். கோர்ட்ல என்ன சொன்னாங்க? இதுக்கு எங்களுக்கு இப்ப கால அவகாசம் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா ராத்திரியோட ராத்திரியா போட முடியுது. எவ்வளவு பொய்கள்ன்றது பாருங்க. ஒண்ணு, முந்தா நாள் வாரணாசியில இந்து மகாசபையினுடைய பொதுச் செயலாளர் அவர் ஊடகங்களுக்கு ஒரு பேட்டி கொடுக்கிறார். அதுல அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நேர்மையான தேர்தல் நடந்தால் வாரணாசியில் திரு நரேந்திர மோடி அவர்கள் நிச்சயமாக தோற்று போகிறார்கள். அதனாலதான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்னைக்கு அங்க வந்து ஒரு கூட்டம் போட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லா சாமியார்களையும் கூப்பிட்டு வச்சு, நீங்க எல்லாம் கொஞ்சம் பிரச்சாரம் பண்ணுங்க, எப்படியாவது ஓட்டு போட வைங்க அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க. தேர்தலில் 10 வருஷத்துக்கு பிறகு ஓட்டு கேட்க போகும்போது நாம என்ன சாதித்தோம்ன்றதை சொல்லுவோம். அதுக்கு பதிலாக நீங்க 2 அருமை வச்சிருந்தீங்கன்னா ஒரு அருமையை பிடிச்சிட்டு போயிடுவாங்க, உங்களுடைய தாலியை பறிச்சுட்டு போயிடுவாங்க, இஸ்லாமியர்கள் தான் இந்த நாட்டை ஆள போறாங்க, அவங்க உங்களெல்லாம் நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. அந்த இளைஞர்கள் உங்க பொண்ணுகளெல்லாம் காதலிச்சு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிருவாங்க. இப்படி இது ஒரு தேர்தல் பிரச்சாரமா? ஒரு பிரதமர் என்ன பேசுறது என்பதே அழகில்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறார் என்றதை பார்க்கிறோம். அப்போ இந்த விதத்துல இன்றைக்கு பெங்களூர்ல 21ஆம் தேதி குடிமை சமூகங்களுடைய கூட்டமைப்பினுடைய கூட்டம் நடந்தது. 28ஆம் தேதி டெல்லியில் நடந்தது. அதுல எம்ஜி தேவசகாயம் IAS முன்னாள் தலைமைச் செயலாளர் கலந்துகிட்டாரு. பரக்கலா பிரபாகரன் சொல்லக்கூடிய நிதியமைச்சருடைய கணவர் கலந்து கொண்டார். தீஸ்டா செட்டல்வாட் என்று சொல்லக்கூடிய சமூக போராளி கலந்து கொண்டார். ஒரு மேஜர் ஜெனரலாக ஓய்வு பெற்ற ஓம்பத்கரே கலந்து கொண்டார். இன்னும் ஏராளமான பிரமுகர்கள், பல அரசியல் கட்சி பிரதிநிதிகளும் கூட. அதுல காங்கிரசினுடைய பிரதிநிதிகள் இருந்தார்கள், ஆம் ஆத்மியினுடைய பிரதிநிதிகள் இருந்தாங்க, CPI, CPM, Welfare Party, Socialist Party of India, இது எல்லாத்துல இருந்தும் கலந்து கொண்டவர்கள் எடுத்த ஒரு முடிவுதான் ஒரு விழிப்புணர்வு போராட்டத்தை நாம் இந்தியா முழுவதும் நடத்த வேண்டும். அதன் ஒரு அடையாளமாகத்தான் இன்றைக்கு சுடரேந்தி டார்ச் லைட் பிடிச்சிட்டு அல்லது நம்ம மொபைல் லைட்டை போட்டுட்டு ஒரு போராட்டத்தை இன்றைக்கு அறிவித்திருக்கின்றோம். அதுல கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய எல்லா அமைப்புகள் சார்பாக வந்திருப்பவர்களுக்கும் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கின்றேன். முதலாவதாக tholar தியாகு அவர்களை தொடக்க உரையாற்ற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பேசுறவங்க எல்லாருமே கொஞ்சம் சுருக்கமாக பேச.